உம்மை போல யாருமில்லை, உண்மை அன்புக்கு ஈடு இல்லை. என்னை விட்டு விலகவில்லை, என் நேசரை போல் யாருமில்லை, என் இயேசுவை போல் யாருமில்லை. உம்மை போல யாருமில்லை, உண்மை அன்புக்கு ஈடு இல்லை. என்னை விட்டு விலகவில்லை, என் நேசரை போல் யாருமில்லை, என் இயேசுவை போல் யாருமில்லை. வேதனையில் வேதத்தாலே தேற்றினீரே, பாதையினை பாவிக்கு நீர் காட்டினீரே. வேதனையில் வேதத்தாலே தேற்றினீரே, பாதையினை பாவிக்கு நீர் காட்டினீரே. காயங்களெல்லாம் கண்டு ஆற்றினீரே, காயங்களெல்லாம் கண்டு ஆற்றினீரே. உம்மை போல யாருமில்லை, உம்மை போல யாருமில்லை, உம்மை போல யாருமில்லை. உண்மை அன்புக்கு ஈடு இல்லை, என்னை விட்டு விலகவில்லை, என் இயேசுவை போல் யாருமில்லை, என் நேசரை போல் யாருமில்லை. தள்ளாடும் போது என்னை தாங்கினீரே, தள்ளாமல் தாயை போல ஏந்தினீரே. தள்ளாடும் போது என்னை தாங்கினீரே, தள்ளாமல் தாயை போல ஏந்தினீரே. தோள் மீது தூக்கி என்னை சுமந்தவரே, தோள் மீது தூக்கி என்னை சுமந்தவரே. உம்மை போல யாருமில்லை, உம்மை போல யாருமில்லை, உம்மை போல யாருமில்லை. உண்மை அன்புக்கு ஈடு இல்லை, என்னை விட்டு விலகவில்லை, என் இயேசுவை போல் யாருமில்லை, என் இயேசுவை போல் யாருமில்லை.
மாயமற்ற அன்பு ஏதும் பாரில் இல்லை, மாந்தர்களில் உண்மை என யாருமில்லை. மாயமற்ற அன்பு ஏதும் பாரில் இல்லை, மாந்தர்களில் உண்மை என யாருமில்லை. மாறாத நேசர் அன்பு மாறவில்லை, மாறாத நேசர் அன்பு மாறவில்லை. உம்மை போல யாருமில்லை, உம்மை போல யாருமில்லை, உம்மை போல யாருமில்லை. உண்மை அன்புக்கு ஈடு இல்லை, என்னை விட்டு விலகவில்லை. என் இயேசுவை போல் யாருமில்லை, என் நேசரை போல் யாருமில்லை. முகத்தினை பார்ப்பவர்கள் மாந்தரையா, இதயத்தை பார்ப்பவரோ வேந்தரையா. முகத்தினை பார்ப்பவர்கள் மாந்தரையா, இதயத்தை பார்ப்பவரோ வேந்தரையா. உன் கண்ணீரை கண்டேன் என்றீரே சுராஜா, உன் கண்ணீரை கண்டேன் என்றீரே சுராஜா. உம்மை போல யாருமில்லை, உம்மை போல யாருமில்லை, உம்மை போல யாருமில்லை. உண்மை அன்புக்கு ஈடு இல்லை, என்னை விட்டு விலகவில்லை. என் நேசரை போல் யாருமில்லை, என் இயேசுவை போல் யாருமில்லை, என் இயேசுவை போல் யாருமில்லை.